நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அறுபத்து நான்காவது பழக்கண்காட்சியில் ஐந்து டன் அளவிலான பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. கோடை சீசன் தொடங்கியதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் உதகை சிம்ஸ் பூங்காவில் அறுபத்து நான்காவது பழக்கண்காட்சி இன்று தொடங்கி தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சியில் ஐந்து டன் அளவிலான பழங்களை பயன்படுத்தி கிங் காங் குரங்கு, மிக்கி மவுஸ், டைனோசர், வாத்து, நத்தை போன்ற பல உருவங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இது குழந்தைகளை வெகுவாக கவரும் வகையில் அமைந்திருக்கின்றது. மேலும் இந்த கண்காட்சியில் தோட்டக்கலை துறை சார்பில் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நாமக்கல், கரூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், கோயமுத்தூர் ஆகிய மாவட்டங்களில் விளையக்கூடிய பல்வேறு பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தபடி புகைப்படம் எடுத்து செல்கின்றனர்.
பழக்கண்காட்சி அறுபத்தி நாலாவது ஆண்டு இன்றைக்கு துவக்கம். இந்த குன்னூர் சிம்ஸ் பார்க்கு துவங்கி நூற்றி நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் பல வருட காலமாக எங்களுடைய மூதாதையர்களிலிருந்து நாங்கள் இந்த பழக்கண்காட்சியில் எங்களுடைய ஷோவை நாங்கள் பார்ட்டிசிபேஷன் பண்ணிகிட்ருக்கிறோம். இதில் அரிய வகை பழங்களெல்லாம் கொண்டு வந்து ஜங்கலில் இருக்கிறது, அதை நீலகிரியில் விளையக்கூடிய அத்தனை ப வெரைட்டி பழங்களையும் கொண்டு வந்து இங்கே கண்காட்சி வச்சிருக்கிறோம். மக்கள் மகிழ்ச்சியோடு வந்து அதை பார்த்துட்டு போக நாங்கள் வருடந்தோறும் இந்த நிகழ் இந்த பழக்கண்காட்சியில் நாங்கள் பங்கு கொள்கிறோம். இந்த முறை கடுமையான மழை, அந்த மழையிலையும் பொருட்படுத்தாமல் இந்த பழக்கண்காட்சியில் நாங்கள் பங்கு கொண்டிருக்கிறோம்.